ஈரான்ல பாரிய அளவுல வெற்றி கொண்டாட்டங்கள் கொண்டாடப்படுது. அதுக்குரிய வீடியோக்களை நீங்க பார்க்கலாம். மிச்ச நாளுக்கு அப்புறம் இஸ்லாமிய உலகத்தில் ஒரு வெற்றி கொண்டாட்டம் கொண்டாடப்படுகிறது. இஸ்மாயில் ஹனியாவினுடைய உடம்பில் ஒரு கீறல் படாமல் பாதுகாத்த நாடு கத்தார். நாங்க மட்டும்தான் பன்னீரை குடிச்சிக்கு பச்சை தண்ணியில் உடம்ப கழுகிறார்கள், மத்தாக்கள் எல்லாருமே வந்து சுருப்புக்குள்ள உளுந்து படுக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு செயலாளர் கட்சிக்காரர் என்ன அப்படின்னு சொன்னா, iran ஒரு நல்ல நாடு என்று அவனுங்களை எங்களுக்கு கடுமையா அடிச்சு போட்டானுங்கள். இதுக்கு மேல அவனுங்களுக்கு எங்களுக்கு ஒன்றும் கதைக்கை மேலாம இருக்கு, கதைச்சாலும் அடிக்கானு. கத்தாரினுடைய அல் உதைத் பேஸுக்கு மீண்டும் நாங்க அடிப்போம். அந்த அடியில உதைத் பேஸ் மொத்தமாக இல்லாம ஆகும். இன்றைய நாளுக்குரிய நம்மளுடைய காணொலியை பார்க்க வந்திருக்கிற அனைவரையும் பணிவன்புடன் வரவேற்கின்றேன். அடிப்படை ஜனநாயக உரிமைகளை புரிந்து அந்த மக்களுக்கு தேவையான உரிமைகளை அந்தந்த அரசுகள் கொடுக்கும் பொழுது எந்த விதமான யுத்த சூழ்நிலைகளும் இந்த உலகத்தில் வராது, வரவும் கூடாது என்பதை வலியுறுத்தி கொண்டு இன்றைய நாளுக்குரிய காணொலிக்குள்ள நாம போகலாம். அந்த அடிப்படையில நேற்று கடைசியாக நாம சொல்லியிருந்தோம், iran கத்தார் மேல தாக்குதல் ஒன்றை செஞ்சிருந்தாங்க. அந்த தாக்குதலின் பிறகு ஈரானினுடைய முடிவு எவ்வாறு இருக்கும்? ஒன்று, iran வந்து யுத்த நிறுத்தத்துக்கு சம்மதம் தெரிவிக்க போறாங்களா, அல்லது மீண்டும் இஸ்ரேலை தாக்க போறாங்களா, அல்லது ஈரானினுடைய இறுதி பதில் என்னவாக இருக்கும் அப்படிங்கிற கேள்விகள் நமக்குள்ள இருந்துச்சு. அதோட இந்த வீடியோவை நம்ம தொடர்ச்சியாக கொண்டு போவோம் அப்படிங்கிற அடிப்படையில நேற்று கத்தாரை தாக்கினதுக்கு பிறகு வந்து இஸ்ரேல் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, கஸ்பியன் கடலை அண்டிய தெஹரான்ல இருக்கிற பல பிரதேசங்கள்ல வான்வழி தாக்குதலை செஞ்சிருந்தாங்க. செஞ்சதுக்கு பிறகு வந்து உடனடியாக யுத்த நிறுத்தம் பெறணும், தெஹரான் டைம் படி நாலு மணியில இருந்து நைட் நாலு மணியில இருந்து யுத்த நிறுத்தம் பெறணும் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா அறிவிச்சாங்க. ஆனா iran என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா, யுத்தத்தை ஆரம்பிச்சது நீ, முடிச்சு வைக்கிறது நான் அப்படின்னு சொல்லி ஆரம்பத்திலேயே நான் உனக்கிட்ட சொல்லிட்டு இருந்தானே, சோ இப்ப யுத்தத்தை நான் தானே முடிச்சு வைக்கணும். அந்த அடிப்படையில iran பன்னெண்டு மிசைலை இஸ்ரேலை நோக்கி அடிக்காங்க. அதுல பதினோரு மிசைல் தடுக்கப்பட்டிருக்கு. ஒரு மிசைல் மட்டும் பீர் ஷேவா அப்படிங்கிற இஸ்ரேலிய ராணுவங்கள் தங்கி இருக்கிற கட்டடத்தை போய் நேரடியாக தாக்கினத்தில் அந்த கட்டடம் முழுமையாக சேதமடைஞ்சிருந்துச்சு. அருகில் இருந்த கார்களும் அடையாளமே தெரியாத அளவுக்கு ஒரு மிசைலினுடைய தாக்குதல் இருந்திருந்துச்சு. இந்த அடியோட iran சொன்னாங்க, இப்ப நாங்க யுத்தத்தை முடிச்சு வச்சிருக்கோம், இந்த நிமிடத்துல இருந்து iran யுத்த நிறுத்தத்துக்கு சம்மதம் அப்படி என்று தெரிவிச்சிருந்தாங்க iran. இதனை தொடர்ந்து பன்னெண்டு நாள் யுத்தம் வந்து நிறைவுக்கு வந்திருக்கு. ஆனா இதுல இருக்கிற ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த யுத்த நிறுத்தத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு உடன்படிக்கைகளையும் ஈரானோ இஸ்ரேலோ கைச்சாத்திடல. ஒரு பேருக்கு யுத்த நிறுத்தம் அப்படிங்கிற பேர்ல ஒரு யுத்த நிறுத்தம் ஒன்று வந்திருக்கே தவிர முழுமையான யுத்த நிறுத்தம் இது கிடையாது அப்படிங்கிறதையும் இரு தரப்புகளும் ஒப்புக்கொண்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு அமெரிக்காவினுடைய ஊடகங்களும் சொல்லிக் கொண்டிருக்கிற விடயம், இது நிரந்தரமான யுத்த நிறுத்தம் கிடையாது. அந்த அடிப்படையில் இன்னைக்கு தெஹரான் முழுவதும் வெற்றி கொண்டாட்டங்களால புடை சூழப்பட்டிருக்கு. மிச்ச நாளுக்கு அப்புறம் இஸ்லாமிய உலகத்தில் ஒரு வெற்றி கொண்டாட்டம் கொண்டாடப்படுகிறது அப்படிங்கிறது வரலாறு இன்றைக்கு மாற்றி அமைச்சிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரமாம் ஆண்டுக்கு பின்னர் ஒட்டோமன் பேரரசு வீழ்ச்சி அடைந்ததன் பின்னரான ஒரு காலப்பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டிலிருந்து ஜப்பானினுடைய ஹீரோசிமா, நாகசாகி ஆகிய நகரங்கள்ல அணுகுண்டு போட்டு இந்த உலகத்தினுடைய தலைவர்கள் நாங்கள் தான் அப்படி என்று சொல்லி ரவுடிசம் பண்ணி இந்த உலகத்தை தங்களுடைய கைகளு கைகளுக்குள்ள வச்சிருந்த அமெரிக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு வரைக்கும் சந்திச்சிராத பாரிய பின்னடைவை இந்த யுத்தத்தில் அமெரிக்கா சந்திச்சிருந்தாங்க அப்படிங்கிறது ஈரானினுடைய மகத்தான வெற்றிகள்ல ஒன்றாக இன்றைக்கு பார்க்கப்படுகிறது அப்படி என்று சொல்லலாம். இரண்டாம் உலக மகா யுத்தத்திற்கு பின்னரான காலப்பகுதியிலே நேரடியாக எந்த நாடும் அமெரிக்காவை தாக்கியதே கிடையாது. தாக்குற அப்படிங்கிற வேற விஷயங்க, அமெரிக்காவை பார்த்து டே அப்படி என்று கூட செல்ல இயலாத நிலைமையில முழு உலகமும் அமெரிக்கா சொல்றதை மட்டுமே செஞ்சு கொண்டிருந்த நேரங்கள்ல இல்லை, அமெரிக்கா புலையானவன், அவன் மக்களை கொலை செய்கிறான், அவன் ஒரு பயங்கரவாதி அப்படி என்று சொல்லி iran அமெரிக்காவுக்கு எதிராக போர்க்கொடி தூக்கி வெற்றி அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது ஈரானினுடைய வரலாற்றிலையும் உலக வரலாற்றிலையும் அரபிகள் மௌனம் காத்த வேளை iran அப்படிங்கிற ஒரு தனி சாம்ராஜ்யம் தனியாக முழு உலகத்தையும் எதிர்த்துச்சு அப்படிங்கிறது வரலாறுகளில் பதியப்படும் அப்படிங்கிற அடிப்படையில தான் இன்னைக்கு ஈரான்ல பாரிய அளவுல வெற்றி கொண்டாட்டங்கள் கொண்டாடப்படுது. அதுக்குரிய வீடியோக்களை நீங்க பார்க்கலாம். அதுலயுமே குறிப்பாக பார்த்தோம்னா ஈரானினுடைய பெண்கள் பல்கலைக்கழகம் ஒன்றுல வந்து பெண்களே வீதிக்கு இறங்கி பெண்களே வெடில் சுட்டு கொண்டாடுற அளவுக்கு இன்னைக்கு ஈரானினுடைய வெற்றி, அந்த நாட்டினுடைய பெண்கள் எந்த அளவுக்கு அந்த நாட்டை நேசிக்கின்றார்கள் அப்படிங்கிறது இன்னைக்கு இது நமக்கு தெளிவா காட்டியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ஈரானினுடைய வெற்றி இன்னைக்கு ஈராக்கினுடைய தலைநகரமான பக்தாத்திலையும் பாரிய அளவுல கொண்டாடப்பட்டிருக்கு. ஏன் இந்த வெற்றி கொண்டாட்டம்? iran வெற்றி கொண்டாட்டம் கொண்டாடுவதற்கு தகுதியான நாடுதானா அப்படி என்று நாம கட்டாயம் பார்க்கணும். அந்த அடிப்படையில பார்த்தோம் அப்படி என்று சொன்னா ஈரானினுடைய கத்தார் மீதான தாக்குதலுக்கு பிறகு கத்தாரினுடைய பிரைம் மினிஸ்டரும் வெளிவிவகாரத்துறை அமைச்சருமான முகமது பின் அப்துல் ரஹ்மான் முக்கியமான கருத்து ஒன்று வெளியிட்டிருக்கார். என்ன அப்படி என்று சொன்னா, இந்த யுத்தத்தினுடைய ஆரம்ப புள்ளி காசா. காசா மக்களுக்குரிய உரிமைகளை அவங்க வென்றெடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னா இந்த யுத்தமே இந்த இடத்துல நடக்க மாட்டா. ஆக யுத்தத்தினுடைய ஆரம்ப புள்ளியாக இருக்கிற காசாவுக்கான தீர்வை நாம பெற்றுக் கொடுக்கணும். இதுதான் கத்தார் அப்படிங்கிறத கத்தார் தெளிவா சொல்லியிருக்காங்க. கத்தாரினுடைய நிலைப்பாடு அப்படிங்கிற வந்து ஆரம்ப காலங்கள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் மற்ற அரபு நாடுகள் எல்லாம் சைலண்டா இருந்தாலும் கத்தார் மட்டும்தான் பாலஸ்தீனிய மக்களுக்காக குரல் கொடுத்த ஒரு நாடு, மறக்கவே முடியாது. இஸ்மாயில் ஹனியாவினுடைய உடம்பில் ஒரு கீறல் படாமல் பாதுகாத்த நாடு கத்தார். அது சரி, இப்ப யுத்தம் முடிஞ்சு இந்த யுத்தத்துல யார் வெற்றியாளர் அப்படிங்கிற பிரச்சனையோடு இப்ப போய்கொண்டிருக்கு. அந்த அடிப்படையில இன்னைக்கு சிஎன்என் ஒரு முக்கியமான கருத்து ஒன்று வெளியிட்டாங்க. என்ன அப்படின்னு சொன்னா, அமெரிக்கா சொன்னாங்க தானே, ஈரானினுடைய முக்கியமான யுரேனியம் செறிவேற்ற நிலையங்களான ஃபோர்டோ, இஸ்ஃபஹான், நட்டான்ஸ் இந்த மூன்று இடங்களையுமே நாங்க முழுமையா அழிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க தானே. அதுக்கு இன்னைக்கு அமெரிக்காவினுடைய பத்திரிகையான சிஎன்என் ஒரு தகவல் ஒன்றை வெளியிட்டு இருந்தாங்க. என்ன அப்படின்னு சொன்னா, இந்த யுத்தத்துல வந்து ஈரானினுடைய எந்த அணு உலைகளும் பாதிக்கப்படல. ஆக ஈரானுக்கு இந்த யுத்தத்தில இழப்புகள் அப்படி என்று சொல்லுவதற்கு வெறுமனே கட்டிடங்கள் மட்டும்தான் இருந்துச்சே தவிர வேற எதுவுமே கிடையாது. அது மட்டும் இல்லாம ஈரானுக்குள்ளே இருந்தே இஸ்ரேலினுடைய மொசாட் உளவு பிரிவுகளை iran வந்து முழுமையாக கண்ட்ரோல் பண்ணி வச்சிட்டாங்க. அதனால இஸ்ரேலுக்கு இந்த யுத்தத்துல முதல் நாள் செஞ்சா போல தொடர்ச்சியாக செய்ய இயலாம பெய்த்து அதனால இஸ்ரேல் படுதோல்வி அடைந்து விட்டது அப்படிங்கிறத சிஎன்என் சொல்லாம சொல்லி இருக்கிறதும் முக்கியமான விடயங்கள் ஒன்றாயிருக்கு. இதை சொன்ன உடனே டக்கன் அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு செயலாளர் டக்கன் ஒரு அறிவித்தல் ஒன்றை செய்யறார். என்ன அப்படின்னு சொன்னா, சிஎன்என் வந்து பொய் சொல்றான், நாங்க சொல்றது மட்டும்தான் உண்மை. என்னண்டா நாங்க மட்டும்தான் பன்னீரை குடிச்சிக்கு பச்சை தண்ணியில உடம்ப கழுகுறார்கள், மத்தாக்கள் எல்லாருமே வந்து சுருப்புக்குள்ள உளுந்து படுக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு செயலாளர் கட்சிக்காரர் என்ன அப்படின்னு சொன்னா, சிஎன்என் சொல்றது பொய், நாங்க சொல்றது உண்மை. நாங்க என்ன சொல்றோம்டா, iran எல்லா யுரேனியத்தையும் நாங்க அழிச்சிட்டோம், ஆக இனி அவங்க அணு ஆயுதம் செய்யவே முடியாது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார் அவரோட பங்குக்கு. அதே மாதிரி அடுத்து வந்து நம்முடைய டொனால்ட் ட்ரம்ப், iran ஒரு நல்ல நாடு என்று அவனுக்கு எங்களுக்கு கடுமையா அடிச்சு போட்டானுகள், இதுக்கு மேல அவனுக்கு எங்களுக்கு ஒன்றும் கதைக்கை மேலாம இருக்கு, கதைச்சாலும் அடிக்கானுகள் அப்படிங்கிற போல இன்னைக்கு டொனால்ட் ட்ரம்ப் சொன்னதாங்க வேடிக்கைக்குரிய விஷயமா இருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, iran இனி வந்து நியூக்ளியர் அதாவது அணு ஆயுதம் உற்பத்தி செய்யற எந்த ஒரு செயற்பாடுகளையும் iran ஈடுபட மாட்டாங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாம இந்தியால நெத்தலி தலையன் நெத்தன்யாகு என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னு சொன்னாரோ, நாங்க வெண்டுட்டோம், நாங்க தான் இந்த யுத்தத்துல இது நாங்க ஆரண்டு தெரியுமா, ஈரானினுடைய அணு உலை எல்லாத்தையும் நாங்க அழிச்சிட்டோம், இனி ஈரானுக்கிட்ட அணு ஆயுதமே கிடையாது, அவங்க இனி ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படி இப்படி என்று சொல்லி பில்டப் எல்லாம் அடிச்சு விட்டிருக்காரு நம்முடைய நெத்தன்யாகு. எல்லாருமே இப்படி சொன்னதுக்கு பிறகு டக்குன்னு வந்து iran ஒரு அறிவித்தல் ஒன்று செய்யறாங்க. என்ன அப்படின்னு சொன்னா, உடனடியா இப்ப யுரேனியத்தை செறிவேற்றத்தை நாங்க ஆரம்பிக்கோம், இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவையும் சேர்த்து வச்சு செருப்பால ஓங்கி அடிச்சா போல இருந்திருக்கும் ரெண்டு நாட்டுக்கும். ஏன் அப்படி என்று சொன்னா, இந்த யுத்தம் எதற்காக ஆரம்பிச்சாங்க, என்ன பேரை சொல்லி ஆரம்பிச்சாங்க அப்படின்னு தானே, iran அணு ஆயுத நிலையங்கள் எல்லாத்தையுமே நாங்க இல்லத்தாக்குவோம் அப்படின்னு சொல்லி தானே ஆரம்பிச்சாங்க. அதுல இஸ்ரேல் நம்பர் ஒன் ஃபெயிலியர் அடைஞ்சிருக்காங்க. நம்பர் டூ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ரிஜிமி சேஞ்ச், அதாவது ஈரானினுடைய ஆட்சி மாற்றத்தை நாங்க செய்வோம் அப்படின்னு சொன்னாங்க. எப்படி ஈராக்கை வீழ்த்தினாங்களோ, கடாஃபியை எப்படி லிபியாவுல வீழ்த்தினாங்களோ, சத்தாம் ஹுசைனை எப்படி அமெரிக்கா வீழ்த்தினாங்களோ, அப்படி அலி கமேனியை வீழ்த்த முடியவில்லை அப்படிங்கிறது அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் மத்திய கிழக்குல விழுந்திருக்கிற மகத்தான அடிகள் ஒன்றாகவும் இது கருத்தில் கொள்ளப்படுகிறது அப்படி என்று சொல்லலாம். ஓகே, அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஐஆர்ஜிசி படைப்பிரிவினுடைய ஊடக பேச்சாளர் காத்திமால் அன்பியா இன்றைக்கு முக்கியமான கருத்துக்கள் கொஞ்சத்தை சொல்லியிருக்கார். என்ன அப்படின்னு சொன்னா, இஸ்ரேலும் அமெரிக்காவும் சொல்லுவது பொய்யான விஷயம். எந்த விதமான ஒரு பின்னடைவுகளையும் Iran சந்திக்கல. இதுக்கு புறவும் ஈரானுக்கு இவங்க அடிப்பாங்க அப்படின்னு சொன்னா நிச்சயமாக Iran மாறி அடிக்கும். அதுல அவர் மென்ஷன் பண்ணி சொல்ற விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, கத்தாரினுடைய அல் உதைத் பேஸுக்கு மீண்டும் நாங்க அடிப்போம், அந்த அடியில உதைத் பேஸ் மொத்தமாக இல்லாம ஆகும் அப்படிங்கிறத ஐஆர்ஜிசியினுடைய ஊடக பேச்சாளர் இதை சொல்லியிருக்கிறதும் Iran உறுதியான நிலைப்பாட்டில் இருக்காங்க. ஓகே, அடுத்து பார்த்தோம் அப்படின்னா தொடர்ச்சியாக காசா பல இன்னல்களையும் துன்பங்களையும் துயரங்களையும் அனுபவித்துக் கொண்டு வர ஒரு அடைக்கப்பட்ட சிறையாக இன்று வரை காசா மக்களினுடைய அவலநிலை தொடர்ந்து கே இருக்கி அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துக்களுமே இல்லை. அமெரிக்கா அவர்களினுடைய எய்ட், அதாவது நிவாரண பொருட்களை நாங்கள் உள்ள கொண்டு போறோம், காசாவுக்குள்ள கொண்டு போறோம் அப்படின்னு சொல்லி காசாவுக்குள்ள கொண்டு வந்து அந்த உணவுப் பொருட்களை எடுக்க வர மக்களுக்கு மேலேயே துப்பாக்கி சூடுகள் செஞ்சு அந்த மக்களை இன்னைக்கு படுகொலை செஞ்சு கொண்டிருக்காங்க. இதை விட ஒரு மோசமான நிலைமை, இதை விட ஒரு கேவலமான செயலை எந்த நாடும் செய்யாது. பட்டினியின் காரணமாக உணவுக்காக தத்தளிச்சு கொண்டிருக்கிற மக்களுக்கிட்ட தங்களுடைய வீரத்தை காட்டுறது அப்படிங்கிறது வந்து இதுதான் யூதர்கள், இதுதான் அமெரிக்கா அப்படிங்கிறத இன்னைக்கு முழு உலகத்துக்கும் வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கு. எது என்னவாக இருந்தாலும் சமாதானத்தின் தூதுவர்கள், இந்த உலகத்தில சமாதானத்தை நிலைநாட்டுறவங்க நாங்க தான் அப்படின்னு சொல்லி அக்டோபர் ஏழுக்கு முதல் வரைக்கும் இருந்த அமெரிக்கா இன்னைக்கு முழு உலகத்துக்குமே இப்ப தெரிஞ்சிருக்கு. ஏகாதிபத்திய அமெரிக்காவானது சமாதானத்தின் தூதுவர்கள் அல்ல, இந்த உலகத்தில சமாதானத்தை கொலைச்சு கொண்டு இருக்கிறது அமெரிக்காவும் இஸ்ரேலும் தான் அப்படிங்கிறத இன்னைக்கு முழு உலகமும் ஏற்றுக்கொண்டதன் காரணத்தால தான் ஈரானோட முழு உலகமும் இப்ப அணிவகுக்க துவங்கி இருக்கிற காரணங்கள்ல உண்டாகவும் இருக்கு. அந்த அடிப்படையில காசா மக்களுக்கான உணவுப் பொருட்கள் இல்லை அப்படின்னு சொன்னாலும், அவர்களுக்கான நீர் இல்லை அப்படின்னு சொன்னாலும், அவங்க பட்டினியால வாடினாலும் எங்களுடைய ஒற்றுமையையும் பாலஸ்தீனிய மண்ணையும் எங்களுடைய மஸ்ஜித் அல் அக்ஸாவையும் ஒரு பொழுதும் நாங்கள் விட்டு கொடுக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு கான்யூனிஸ் பிரதேசத்துல போராளிகள் பயங்கரமான தாக்குதல் ஒன்றை செஞ்சிருக்காங்க. கிட்டத்தட்ட இருபது தொடக்கம் இருபத்தி ஐந்து பேரை ஏற்றிக்கு வந்த இஸ்ரேலினுடைய ஏபிசி மிலிட்டரி வாகனம் ஒன்றை குறி வச்சு காசாவினுடைய போராளிகள் இன்றைக்கு தாக்குதல் செஞ்சிருக்காங்க. அந்த இடத்துல வாகனம் மொத்தமாக தீப்பற்றி எரிஞ்சிருக்கு. வாகனம் மட்டுமில்லை, அதுக்குள்ள வந்தாக்களும் நெருப்புல பத்தி எரிஞ்சிருக்காங்க. இதுல வந்து பதினாலு தொடக்கம் பதினாறு பேர் நிச்சயமாக காயமடைஞ்சிருக்காங்க அப்படி என்றும் மூன்று பேர் ஒன் the ஸ்பாட்ல கொல்லப்பட்டிருக்காங்க இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் அப்படிங்கிறதையும் இன்னைக்கு பல ஊடகங்கள் வெளிச்சம் போட்டு காட்டி இருக்கு. அது மட்டும் இல்லாம இஸ்ஸத்தீன் அல் கஸ்ஸாம் பிரிகேட் இன்றைக்கு முக்கியமான புகைப்படம் ஒன்றை வெளியிட்டிருக்காங்க. அந்த புகைப்படத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, எங்களுடைய மண்ணில் எதிரிக்கு ஒரு துளி கூட இடம் கிடையாது, கடைசி வரை காசாவுக்காக நாங்கள் போராடுவோம் அப்படிங்கிறதையும், இப்ப நாங்க மிகவும் பலமா இருக்கோம், எந்த சூழ்நிலையிலையும் காசாவினுடைய மண், காசாவினுடைய போராளிகள் பலமாத்தான் இருப்பாங்க அப்படிங்கிறதையும் அவர்களுடைய ஒத்த புகைப்படம் மூலமாக இந்த உலகத்துக்கு அவங்க சொல்லியிருக்கிறதும் முக்கியமான விடயங்கள் உண்டாகியிருக்காக. இன்னைக்கு வந்திருக்கிற தகவல்கள் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து இந்த வீடியோல நம்ம உங்களுக்கு வழங்கியிருக்க இந்த வீடியோ சம்பந்தப்பட்ட கருத்துக்களை கட்டாயம் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்கள். இது போன்ற உலகத்துல நடக்கிற தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து சேரணும் அப்படின்னு சொன்னா இதுவரைக்கும் நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு சொன்னா பண்ணிக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி தாழ்மையாக கேட்டுக்கொண்டு இந்த வீடியோவிலிருந்து விடைபெறுகின்றேன். மிக்க நன்றிகள்.